omsakthi. பல வருடங்களுக்கு முன்பு நானும் என் நண்பரும் சைக்கிளில் பேசிக்கொண்டே வேலைக்கு செல்வது வழக்கம். ஒரு நாள் சோகமாக இருந்த என் நண்பரை காரணம் கேட்டபோது அவர், எனக்கு மூன்று சகோதரிகள். என் அப்பா மூன்று சகோதரிகளையும் நன்றாக படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணமும் செய்து வைத்தார். அவர் காலமான பிறகு சொத்து சம்பந்தமாக எனக்கும் அவர்களுக்கும் வழக்கு ஏற்பட்டது. அவர்கள் நீதிமன்றத்திற்கு போனார்கள். அவர்களிடம் வசதி இருந்தது, எனக்கு இல்லை. வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கிறது, என்ன செய்ததுன்னே புரியலை என்றார். நாளை நான் மருவத்தூர் போகிறேன், நீயும் வா, உன் பிரச்சனைகளை பற்றி அம்மாவிடம் arulvaakku கேட்கலாம் என்று அழைத்தேன். அங்கு வழக்கு சம்பந்தமான இந்த பிரச்சனைக்கு கூட குறி சொல்வாரா என்று கேட்டார் அவர். நான் அங்கே சொல்வது குறியல்ல, arulvaakku. அது பெரிய sakthi. arulvaakku சொல்வது மட்டுமல்ல, பல சித்துக்கள் விளையாடுகிற அம்மா அது பல அதிசயங்களை நடத்தி காட்டியிருக்கிறாள் என்றேன். அதை கேட்ட அவர், அப்படியா, உங்க அம்மா எல்லாம் கொடுக்குமா என்று கேட்டபடி தன் வலக்கையை உருண்டை போல் காட்டி பூசணிக்காய் கொடுக்குமா என்று கிண்டலாக கேட்டார். அது கேட்டு கோபம் வந்துவிட்டது எனக்கு. இதோ பார், விருப்பம் இருந்தால் வா, இல்லை என்றால் விட்டுவிடு, இந்த கிண்டலெல்லாம் வேண்டாம் என்று கடுப்பாக கூறினேன். உடனே நண்பர், கோபப்படாதே, விளையாட்டுக்குத்தான் கூறினேன், கண்டிப்பாக நானும் வருகிறேன் என்றார். மறுநாள் மருவத்தூர் சென்று அருள்வாக்கிற்கு பதிவு செய்தோம். அவரிடம் அம்மா, மகனே, நேற்று நீயும் உன் நண்பனும் என்ன பேசிக்கொண்டிருந்தீர்கள்? பூசணிக்காய் கொடுக்குமா என்றல்லவா கேட்டாய் என்று கேட்டுவிட்டு உன் கையை நீட்டு என்று கூறி ஒரு வேப்பிலையை கிள்ளி அவர் உள்ளங்கையில் போட்டு உன் மற்றொரு கையை மேலே வைத்து மூடு என்றாளாம். அவ்வாறு செய்த பின் திற என்றதும் அந்த கையை திறந்து பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆம், கையில் இளநீர் அளவில் ஒரு கல்யாண பூசணிக்காய். நேற்று பூசணிக்காய் கொடுக்குமா என்று எந்த சைஸில் கை விரல்களை காட்டினாரோ அதே சைஸில் இப்போது கையில் இருந்துள்ளது. அம்மா சொன்னாளாம், மகனே, இந்த கல்யாண பூசணிக்காயை மஞ்சள் துணியில் முடிந்து உனது வீட்டின் தெரு வாசல் படியில் கட்டு, வழக்கில் வெற்றி தருகிறேன், உத்தரவு என்றாளாம். கிண்டலாக கேட்ட தன் துடுக்குத்தனத்தையும் வழக்கில் வெற்றி தருகிறேன் என்று கூறிய அம்மாவின் கருணையையும் எண்ணி அழுகை வந்துவிட்டது. அழுது கொண்டே பூசணிக்காயை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து நடந்ததை கூறினார். அம்மா கூறியபடி வாசலில் கட்டி வைத்தார். மூன்று நாட்கள் கழித்து பிரபல வக்கீல் ஒருவர் நண்பர் வீட்டிற்கு வந்தார். வழக்கு சம்பந்தமான அனைத்தையும் படித்து பார்த்துவிட்டு, நியாயம் உன் பக்கம் இருக்கிறது, பயப்படாதே, நானே இந்த வழக்கை எடுத்து நடத்தி தருகிறேன், ஃபீஸ் எதுவும் வேண்டாம், உனக்கு வெற்றி கிடைத்த பிறகு நீ ஏதாவது கொடுத்தால் போதும் என்று சொல்லி வழக்கை நடத்தி வெற்றி பெற்றார். சகோதரிகள் உயர்நீதிமன்றம் சென்றனர். அங்கும் நண்பருக்கு சாதகமாகவே வெற்றி கிடைத்தது. அம்மா தன் வாக்கில் கூறியபடி வழக்கில் வெற்றி பெற்றுக் கொடுத்தாள். இதன் மூலம் நாம் எங்கிருந்து எதை செய்தாலும் அம்மா அறிவாள், நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறாள் என்பதை உணர முடிகிறது. omsakthi.